வணக்கம். sengottaiyan வந்து தவெகவில் இணைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் உருவாகுது. கொங்கு பெல்ட்டில் திமுக அதிக தொகுதிகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் யோசிச்சு தான் sengottaiyan வந்து தவெக சைடு போயிருக்காரு. ஏன்னா திமுக சைடே வந்து அவர் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அப்ரோச் பண்ணால் கூட அவர் வந்து பெருசாக அதை கண்டுக்கவே இல்லை. ஆனால் திமுக சைடு போயிட்டால் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான சூழ்நிலை கொங்கு பெல்ட்டில் உருவாகும். ஆனால் தவெகவுக்கு வந்து இளைஞர்கள் பட்டாளம் அதிக அளவில் இருக்குது, வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் புது கட்சி, எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாத கட்சி, அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் நம்ம வழி நடத்துகிறோம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கான ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அங்கே திமுகவுக்கு போனோம்னா 10ஓட 11ஆக இருப்போம். அது இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதுக்கு சாதகமாக போவோம். திமுக வந்து பார்த்தீங்களா எதிரி கட்சி, திமுக தீய சக்தின்னு அண்ணா எம்ஜிஆர்னு சொன்னார், அதே போல் ஜெயலலிதாவும் சொன்னாங்க. ஆனால் அங்கே போய் சேர்ந்துட்டார் sengottaiyan அப்படிங்கிற மாதிரி இருந்தார். ஆனால் செங்கோட்டையனோட ஒரே எண்ணம் எடப்பாடி பழனிசாமியை இந்த தடவை இந்த தேர்தலோட காலி பண்ணி விட்டுறணும். 2021 கட்சியை வந்து காலி பண்ணணும்னு நினச்சார். இப்போ 2026 எடப்பாடி பழனிசாமியை சுத்தமாக வாஸ் அவுட் பண்ணி விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறார். இதனால என்னாச்சு, தவெக சைடு போய் sengottaiyan சேர்ந்தனால மிகப்பெரிய அளவில் ஒரு கும்பல் வரும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கும்பல் வரல. அவர் கூட இருந்த முக்கியமான நிர்வாகிகள் மட்டும்தான் சேர்ந்தாங்க. ஒரு 100-150 பேர்கிட்ட சேர்ந்தாங்க. அது பெருசாக வந்து கவனத்தை ஈர்க்கலை அப்படின்னாலும் செங்கோட்டையனுக்கு அவ்வளோ தான் ஆதரவு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி தரப்புலாம் சொன்னாங்க. ஆனால் sengottaiyan தரப்புலேருந்து தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. எல்லா அதிமுக நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள் அவரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், அது இல்லாமல் எம்எல்ஏ சீட்டு கேட்டு பெரிய மெகா கூட்டணி அமைக்கலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட நிற்கிறத விட நம்ம வந்து தவெக சைடு நின்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற நிறைய எம்எல்ஏக்கள் வந்து இப்போ செங்கோட்டையன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தவெகவில் சேர்ந்துட்டு அவர் கோபிக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ஒரு கும்பல், தவெக கும்பல் மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது இப்போ வரவேற்பெல்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது. இதை பார்த்தோன்னா ரொம்ப உற்சாகமாயிட்டார். வேறு எந்த கட்சியில் போய் சேர்ந்து இணைஞ்சிருந்தாலும் அவருக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sengottaiyan, சசிகலா இவங்க எல்லாத்தையுமே சந்தித்தார். சந்தித்து பேசினார். பேசிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னார். ஓபிஎஸ் ஒரு சைடு இழுத்துட்டு இருக்காரு, டிடிவி தினகரன் ஒரு சைடு இழுக்கிறாரு, சசிகலா அமைதியாக இருக்கிறாங்க, பொறுமையாக இருங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு மனநிலை மாறும், அது வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். இதுக்கிடையில் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வேறு கோயம்புத்தூர் வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா sengottaiyan பையன் அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டார். எழில் அவர்கிட்ட வந்து பேசும்போது கூட, ஏன்பா ஒரு எடப்பாடி பழனிசாமி நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், எல்லாம் ஒரே சமுதாயத்துக்குள்ளே இருக்கிறீங்க, அவர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்ன காண்டு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, அப்பாட்ட சொல்லுங்கள், எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கார். அது எந்த விதத்தில் நியாயம்? அவருக்கான அதிகாரத்தையும் பவர்லையும் வந்து கை வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இப்படி தொடர்ந்து செஞ்சார்னா அதை பொறுத்துட்டு போகிறதுக்கு sengottaiyan ஒன்றும் ஓபிஎஸ் கிடையாது.
அதே போல் தான் டிடிவி தினகரன் போல் அவருக்கு வந்து எடுத்த எடுப்பில் ஏதோ ஒன்று பண்ணணும். ஆனால் தனி கட்சி ஆரம்பித்து செயல்பட்டோம்னா எடப்பாடி பழனிசாமி கையில் வந்து அது ரெட்டை இலை அதிமுக அப்படிங்கிற பேனர் இருக்கிறனால அவர் தான் செல்வாக்காக இருப்பார். தனி கட்சி அப்படிங்கிறத விட இப்போ யார் வலிமையாக இருக்கிறா, அது இல்லாமல் புதுசாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அது விஜய் தான், தவெக தான். அந்த கட்சியில் போய் சேரலான்னு சொல்லி செஞ்சார். இது வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு ஆயிடுச்சு. கொங்கு பெல்ட்டில் செல்வாக்கு ஆயிடுச்சு. எப்படி எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணிடலாங்கிற ஒரு எண்ணத்தில் தைரியத்தில் அவங்களும் இருக்காங்க. sengottaiyan தவெக தரப்பு சார்பில் பார்த்திங்கன்னா ஓட்டை பிரிப்பார். அதே சமயத்தில் பாஜகவும் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆப்பு அடித்து விட்டார் sengottaiyan. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக கொடி அவர் பிரச்சாரம் பண்ணும்போதெல்லாம், கடந்த முறையெல்லாம் பிரச்சாரம் பண்ண போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தவெக கொடியெல்லாம் ஆட்டிக்கிட்டு நிறைய பேர் வந்து இருந்தாங்க. பார்த்தீங்களா ஸ்டாலின், பார்த்தீங்களா சத்தம் கேட்குதா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். தாவேகாவோட கூட்டணிக்காக கெஞ்சிக்கிட்டு இருந்தார். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் இப்போ 30ஆம் தேதி வந்து அவர் பொதுக்கூட்டம் போடுறாரு, பிரச்சாரம் பண்ண போகிறாரு. அப்படி பிரச்சாரம் பண்ணுற இடத்துல தவெக கூடி எந்த சூழ்நிலையிலும் அங்கே வந்துடக்கூடாது. இப்போ sengottaiyan வந்து எடப்பாடி பழனிசாமி எதிராக இருக்காரா, கண்டிப்பாக வந்து தவெக கூடி அந்த கூட்டத்தில் அந்த பிரச்சாரத்தில் இருக்கவே இருக்காது. அப்படி ஆட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமி ஆளை வச்சு தான் ஆட்டுறாரு அப்படிங்கிறது உறுதியாயிடும். ஏற்கனவே உறுதியாயிடுச்சு. இப்போ என்னன்னா கடைசி சான்ஸு வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கவே இல்லை. தவெக சைடு போய் sengottaiyan சேர்ந்தனால எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நம்ம தாவேகாவோட கூட்டணி வைக்க முடியாது. இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து சைக்காலஜியாக நம்ம தாவேகாவோட கூட்டணி வச்சாதான் நம்ம ஓரளவுக்காவது ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் இப்போ அதுவுமே செங்கோட்டையனால் அதுவுமே காலி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ தாவேகாவோட கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை sengottaiyan ஏற்படுத்திட்டார். இதுதான் பாஜகவோட வெற்றியும் இருக்குது இதுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது அமித்ஷாவோட பிளான் தான். தவெக சைடு செங்கோட்டையனை போய் சேர சொன்னதே அமித்ஷா தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. எதுக்காக அமித்ஷா அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கழட்டி விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். யாரோட கூட்டணி வைப்பார் அப்படின்னா தாவேகாவோட கூட்டணி வைப்பார். என்னதான் விஜயோட முரண்பட்டாலும் விஜய் வந்து கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு செயல்படுறதுக்கான வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமினால் உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தகவல் போனனால தான் அமித்ஷா என்ன செஞ்சார், செங்கோட்டையனை நீங்கள் தவெக சைடு போயிடுங்க அப்படின்னு சொல்லி போக வச்சுட்டார். இப்போ தவெக சைடு போயாச்சு. தவெக சைடு அவர் எடப்பாடி பழனிசாமி இனிமேல் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. நடத்தணும் அப்படின்னாலும் செங்கோட்டையனை தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். செங்கோட்டையன்ட்ட பேசும்போது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஏற்றுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ளே வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய அதிகாரத்தை அங்கே காட்டுவார் sengottaiyan.
அப்படி ஒரு சூழ்நிலை வருது. இதனால் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக இனிமேல் தாவேகோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க முடியாது, நம்ம கூட தான் கூட்டணி வைக்கணும், நம்ம கூட்டணி மெகா கூட்டணி நம்ம அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது அது உண்மையிலேயே ஒரு பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி தான், என்டிஏ கூட்டணி தான், அதிமுக கூட்டணி அப்படிங்கிறத கூட எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை sengottaiyan ஒரு சின்ன ஒரு சம்பவத்தில் பண்ணிவிட்டார். இதனால வந்து பாஜகவுக்கு பயங்கர குஷி, இனிமேல் வேறு வழி இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு, நம்மளை விட்டா அவருக்கு எந்த கதியுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பாஜக தரப்பில் இருக்கிறாங்க. இனிமேல் நம்ம தான் பவர் சென்டர், நம்ம தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும், பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. சரி, இவர் sengottaiyan எப்படி இருக்கிறாரு, ஒபிஎஸ் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். ஒபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரா? ஏன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸை வந்து கட்சிக்குள்ள திரும்பவும் சேர்க்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவர் சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவரெல்லாம் ஓபிஎஸ்லாம் ஒரு ஆளா அப்படின்னு காட்டுறாரு, நினைக்கிறாரு. ஒபிஎஸ் ஒரு ஆள் அப்படின்னு காட்டணும்னா தனி கட்சி தான் ஆரம்பிக்கணும். திரும்பவும் வந்து sengottaiyan போல் ஒரு தவெக சைடு போகிறதோ இங்கே போகிறதோ அப்படி போகிறது வந்து அவருக்கு நல்லது. ஆனாலும் இருந்தாலும் தனி கட்சி ஆரம்பித்து நான் செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அதிமுக கிளைம் பண்ணியிருக்கிறாரு, தனி கட்சி ஆரம்பித்தாருன்னா என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் கடந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்ன ஒரு விஷயம் வந்து, நீங்கள் பாஜகவை நம்பாதீங்க, நம்பி பிரயோஜனப்படாது, திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து நம்மளை நடு வீதியில் விட்டுருவாங்க, நீங்கள் நம்ம தனி கட்சி ஆரம்பிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் வந்து அப்போ என்ன சொன்னார், தனி கட்சி தொடங்குறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது, தனி கட்சி தொடங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார் ஒபிஎஸ். ஆனால் அதுக்கப்புறமா அவர் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் கடந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் அம்மா எம்ஜிஆர் திமுக அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியோட பேரை வந்து பதிவு பண்ணி வச்சிருந்தார். அவரோட பேச்சுவார்த்தையெல்லாம் ஒபிஎஸ் நடத்தினார். இந்த கட்சியை ஆரம்பிக்க போறாரு ஒபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பை உருவாக்குனாங்க. ஆனால் இவருக்கு ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தனி கட்சியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னம்னா நிறைய செலவு பண்ணணும், கன்னி ஒரு அலுவலகம் போடணும், அந்த அலுவலகத்துக்கு செலவு பண்ணணும். ஒன்றும் வருமானமே இல்லாமல் நம்ம எப்படி செலவு பண்ணுறது, சம்பாரித்து வச்சுருக்க காசுகளை கொண்டு வந்து கொட்டணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி எலெக்ஷனில் வந்து சுயேட்சையாக நின்று அதில் ஏகப்பட்ட காசை விட்டாச்சு. இப்போ தனி கட்சி அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் வந்து ஏகப்பட்ட செலவாகும், செலவு இப்போ யார் கொடுக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பாஜக ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி ஆதரவு எப்படியாவது நம்மளை உள்ளே தள்ளி விட்டுருவாங்க, நம்ம கெஞ்சி கூத்தாடியாவது உள்ளே போய் உட்காந்துருவோம், ஏதோ ஒரு பதவியை வாங்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம ஆதரவாளர்களுக்கு சீட் வாங்கி கொடுத்துட்டு ஏதோ ஜெயிக்க வைப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். ஆனால் பாஜக வந்து ஒபிஎஸ் தனியாகவே இருந்தாகணும், தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயிக்கக்கூடாது, நம்ம ஆதரவு ஒபிஎஸ் ஆதரவோட நம்ம வந்து தென் மாவட்டங்களில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தாங்க.
அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு எடுக்கிற நிலைப்பாட்டில் வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் ஒபிஎஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறார். இது வந்து தான் வந்து மனோஜ் பாண்டியனுக்கு பிடிக்கல. ஆனால் இப்படியே இருக்க முடியாதுன்னே, தொடர்ந்து நம்மளால் இப்படி செயல்பட முடியாதுன்னே, இது ரொம்ப கஷ்டம்னே, நம்மளுடைய அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியாகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் திமுக சைடு போகிறேனே அப்படின்னு ஓப்பனாகவே ஒபிஎஸ் பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு எஸ்கேப். இது வந்து ஓபிஎஸ்க்கு நல்லா தெரியும், சரி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டார். ஆனால் இப்போ வந்து மனோஜ் பாண்டியன் போனப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா தனி கட்சி தொடங்குற மாதிரி ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே அப்படி விலகி போயிட்டாங்கன்னா நம்மளுக்குன்னு ஆதரிக்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் தனி கட்சி அப்படிங்கிறத முடிவு பண்ணின்றார். ஆனால் இதையும் வந்து எவ்வளோ தூரம் சாத்தியப்படுத்துவார் ஒபிஎஸ் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து ஒபிஎஸ் ஆதரவு மத்தியில் இருக்குது. தனி கட்சி ஆரம்பித்தா நல்லது, ஆரம்பிக்கல இதையும் வந்து எப்பயும் போல் வழக்கம் போல் சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? ஆனால் இவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னமும் என்ன சொல்கிறாரு, டிசம்பர் 15 வரைக்கும் கெடு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே பாஜக வந்து எப்படியாவது நம்மளை திரும்பவும் அதிமுகவில் சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. ஏன்னா டிசம்பர் 10 வந்து இவங்க பொதுக்குழு செயற்குழு கூட்டம் போடுறாங்க. இவங்க கண்டிப்பாக அந்த பொதுக்குழுவில் வந்து என்ன செய்வாங்க, ஒபிஎஸ் கட்சியிலேருந்து பிரிஞ்சு போனவங்கள நாங்கள் சேர்த்துக்க தயாராக இருக்கோம், எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கணும், ரெண்டாவது மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒபிஎஸ் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து சேர முடியுமா? அதை விட அசிங்கம் வேறு என்ன இருக்குது? அதனால ஒபிஎஸ் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் சேர முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அந்த குழுவில் இருக்கிறதுல KP Munusamy இருக்கிறாரு, ஜெயக்குமார் இருக்கிறாரு, CV Shanmugam, இது போன்ற நபர்கள் எல்லாம் கிருத்துறவம் பிடிச்சவங்க, அதிமுக வளரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்படி தான் ஒரு தீர்மானங்கள்லாம் போட்டு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு அந்த தீர்மானத்துக்கு ஒபிஎஸ் வந்து ஓகே சொன்னால் தான் அவர் வந்து மன்னிப்பு கடிதம்லாம் கொடுத்துட்டு சேர முடியுமா? தனி கட்சி அப்படிங்கிறது தான் ஒரு எண்ணமாக இருக்கும். தனி கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா செலவு பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம் வேணும் அப்படின்னா தனி கட்சி ஆரம்பித்து தான் ஆகணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லா கதவுகளையும் லாக் பண்ணிட்டேன், இனிமேல் பிரித்து போனவங்க போனவங்க தான், அவங்கள இனிமேல் கட்சிக்குள்ளே சேர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிட்டேன்னு சொல்லிட்டாரு, அந்த பொதுக்குள்ள சொல்லிட்டாருன்னா தனி கட்சி தான் தொடங்கணும். சரி, தனி கட்சி தொடங்குறாரு அப்படின்னா அதுக்கப்புறமா அவருடைய கூட்டணி யாரோட வைப்பார் அப்படின்னா பாஜகவோட தான் கூட்டணி வைப்பார். பீகார் தேர்தல் மாதிரி பாஜகவும் அதை தான் விரும்புது. எப்படி வந்து பீகாரில் வந்து சிராக் பாஸ்வானோட வந்து பாஜகவை கூட்டணி வச்சது, பாஜகவோட நிதிஷ்குமார் கூட்டணி வச்சார். ஆனால் சிராக் பாஸ்வானுக்கும் நிதிஷ்குமாருக்குமே ஆகாது. இங்கே எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஆகாதோ அதே போல் அங்கே அப்படி ஆகாது. அதே போல் வந்து ஒரு பீகார் போல் ஒரு தமிழ்நாட்டு தேர்தலையும் ஒரு மாதிரி மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் பாஜக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி பாஜகவோட ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா இருக்கவே இருக்குது தவெக. sengottaiyan இருக்கார், செங்கோட்டையனோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஏற்கனவே டிடிவி தினகரன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு.
அவர் மூலமாக வந்து ஓபிஎஸ்மே வந்து தவெக சைடு போகலாம், தவெக சைடு போனால் இன்னும் கூட கொஞ்சம் சிறப்பாக வெற்றி பெற முடியும் தென் மாவட்டங்களில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒபிஎஸ் கையில் தான் இருக்குது. தனி கட்சி ஆரம்பித்து யாரோட கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயம் பண்ணக்கூடியது ஒபிஎஸ் கையில் தான் இருக்குது. ஒபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். sengottaiyan வந்து கலக்கிறாரு ஒரு கலக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு புளியை கரைச்சிருக்கு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கொங்கு பெல்ட்டில் ரொம்ப வந்து உற்சாகத்தை இழந்திருக்கிறாங்க. பாஜக கொங்கு பெல்ட்டில் உற்சாகமாக இருக்கிறாங்க. திமுக அதை விட டபுள் மடங்கு உற்சாகமாக இருக்காங்க. வெற்றியை வந்து sengottaiyan தவெகவில் சேர்ந்தது திமுகவுக்கு வெற்றியை ரெட்டிப்பாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.